அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். பைக் நிப்பாட்டிக்கலாம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு இருக்குது வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு காமன் பாத்ரூமோடு வந்துடும். அது வந்து இந்தியன் டைப்பில் வரும். வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. வீடு நீட்டான வீடு, புது வீடு. வாடகை வந்து பன்னெண்டாயிரரூபா வரும். வீடு வந்து முதல் மாடியில் இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோர் ஹவுஸு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து வீடு பக்கம்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வாடகை பன்னெண்டாயிரரூவா. லொக்கேஷன் வந்து மதுரை சிக்கந்தர் சாவடிக்கு பக்கத்தில் வரும். வீடு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.